Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச் சங்கம் சார்பாக முனைவர் கப்பியறை ராயப்பன் முன்னிலையில் டாக்டர் டி மத்தியாஸ் அவர்கள் தலைமையில் முத்தமிழ் மன்ற தலைவர் முளங்குழி லாசர் அவர்களின் இலக்கிய உரை சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்புரை ஆசிரியர் திலகம் அஜித் சிங் ஜான்.
இந்த நாளிலே நம்முடைய இந்த கருங்கல் தமிழ்ச் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று சார் சொன்னாங்க, நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னார்கள். அதற்கேற்ப அந்த அழைப்புக்கிணங்க நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உங்களை வரவேற்பது எங்களுடைய தலையாய கடமை. குறிப்பாக இன்றைய தினம் நம் மத்தியிலே தலைவராக வீற்றிருக்கக்கூடிய டாக்டர் மத்தியாஸ் அவர்களை நீங்கள் நன்றாக
பாராட்டுரை கேஜி சிசில், மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
டாக்டர் மத்தியாஸ் சார் அவர்களை 1982 வாக்கிலேயே தெரியும். நான் கஞ்சிக்குழி YMCAயில் செயலராக இருக்கும் பொழுது பல கூட்டங்களுக்கு, நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டங்களுக்கும் நான் செல்வது வழக்கம். அதே தருணத்தில் அவர்களும் மிகவும் ஆக்டிவாக இருந்த நேரம், அந்த நேரத்தில் ஓடி ஓடி உழைப்பவர்கள். ஒரு பேக் வைத்துட்டு எல்லா மீட்டிங்லேயும் வந்து முன்ன வந்து இருந்தவர். அவர்கள் முள்ளங்கனாவிளை YMCA தலைவராக இருந்தார். அப்பொழுது அங்கு பல ப்ராஜெக்ட்கள் இருக்கும், மெழுகுதிரி செய்யக்கூடியது. அப்படி மிகவும் அந்த கிராமத்து மக்களுக்கெல்லாம் மிகவும் சீராக சிறப்பாக அவருடைய வாழ்வாதார ஆதாரத்தை பெருக்கியவர்கள். அங்குள்ள மக்களிடம் நாம் போய் கேட்டால் தெரியும், விசாரித்தாலே டாக்டர் மத்தியாஸ் அவர்களே சொல்லுவார்கள், அந்த இடம் இந்த அளவுக்கு செழிப்பாக எல்லோரும் கல்வி அறிவு பெற்று எல்லாரும் ஒரு தன்னிகராக அற்ற ஒரு வாழ்க்கையாக வாழ்கிறார்கள் என்றால் நம்முடைய டாக்டர் மத்தியாஸ் அவர்களை சாரும் அதிகமாக என்று சொல்லுவோம். அவ்வாறு அந்த சமூக தொண்டில் மிகவும் முன்னோடியாக இருப்பவர். இந்திய வாக்கில் அவர்களுக்கு ஒரு விருது கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் சமூக தொண்டு அதிகமாக ஆற்றியிருக்கிறார். முள்ளங்கனாவிளை பகுதியிலே சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தொண்டு நிறுவனத்துக்கு எழுதி அதற்கு ரோடு வசதி கொடுத்து, அந்த சாலையின் பேர் டாக்டர் மத்தியாஸ் சாலை. பாருங்க, அவ்வளவு தாராளமாக. அது அப்ப 5 ரூபா 10 ரூபா ஒரு சங்கத்துக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அவர் மனமுவந்து கொடுத்திருக்கார். அவர் சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அந்த தொண்டு நிறுவனத்துக்கு கொடுத்து ஒரு சாலை அமைப்பும் செய்து கொடுத்து அதற்கு அவருடைய பெயரை அவர்களாகவே கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நம்முடைய அரசு அறிந்து அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பித்துள்ளார். உலக அளவிலே அதை கொண்டு போய் அந்த விருதை அவர்களுக்கு வழங்கினார். தமிழ் சங்கத்துக்கும் பல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சொத்தையே தருவேன் என்று சொன்னார்கள். நாம் தான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை ஏற்றுக்கொண்டால் அது பல லட்சங்கள் மதிப்புடைய சொத்து. மேலும் அதை அவர் தீவிரமாக ஆராய்ந்து அதை நமக்கு நம்முடைய கருங்கல் தமிழ் சங்கத்துக்கு உதவுவார். அவருக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை தலைவர் முனைவர் ராயப்பன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை சிறப்பிப்பார்.
அறிமுக உரை நிறுவனர் முனைவர் கப்பியறை ராயப்பன்.
திரு நாகராஜன், திரு டேவிட் பள்ளியாடி யோபு, ஆசிரியர் வினோ விழுந்தையம்பலம்.
ஏற்புரை டாக்டர் மத்தியாஸ்.
11 வரை தான் உண்டு. ஜோபு எல்லாம் நண்பர் எனக்கு, எங்கள் கூட நாங்கள் எல்லாம் சேர்ந்து படித்தவர்கள். அப்போ இந்த 3 ஆண்டுகளுக்கு என்னை SPL ஆக மாற்றினார்கள். அப்போ அது எதுக்காக என்ன, வேற ஒன்றும் இல்லை, இந்த பானை தூக்கிட்டு வர்றதுக்காக, சாக் பீஸ் எடுத்து வைக்கிறதுக்காக, கம்பெடுத்து வைக்கிறது, போர்டு அடிக்கிறது, இந்த வேலைகளை செய்வதற்காக எனக்கு கிடைத்த,
பேசின பேர் எழுதணும்.
ஆமாம், பேசாம இந்த வேலைகளை செய்ததற்காக எனக்கு கிடைத்த அவார்டு என்னவென்றால், CPL இருந்து ப்ரமோஷன் SPL. அப்படி 11 ஆண்டுகள் வரையிலும் பள்ளிக்கூடத்திலே நல்ல என்ன வகுப்பு மாணவர் தலைவனாக பணியை தொடங்கியவன். ஆகவே என் கடன் பணி செய்து கிடப்பதுதான். இது தொடங்கினது இன்றைக்கு வரையிலும் இத்தனை ஆண்டுகளாக அந்த பணி நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. பல்வேறு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சேவை திட்டங்களை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதில் ஒன்றாகத்தான் நான் இந்த கருங்கல் தமிழ்ச் சங்கத்தினுடைய நட்பு எனக்கு முனைவர் ராயப்பன் சார் அவர்களோடு கிடைத்ததும், இங்கே இருக்கின்ற பல நண்பர்களை எல்லாம் நண்பர்களாக, செசில் ராஜ் அவர்கள் சொன்னது போல அந்த காலத்திலிருந்தே நாங்கள் எல்லாம் நண்பர்கள் என்றாலும் இப்போதும் அதை அவர்கள் நினைவில் வைத்திருக்கிறார்கள். நான் நிறைய விஷயங்களை மறந்துவிட்டேன், எனக்கு கொஞ்சம் மறதி கொஞ்சம் கூடுதல். ஆனால் அவர் அதை நினைவில் வைத்துக் கொண்டு அவற்றையெல்லாம் ஞாபகப்படுத்தினார்கள். பல்வேறு விதமான பணிகளை செய்வதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நான் பெரிதாக இப்போது இந்த நாட்களிலே செய்து கொண்டிருக்கின்ற ரெண்டு பணிகளை நான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதை கருங்கல் தமிழ்ச் சங்கத்திற்கு அர்ப்பணிக்க விரும்புகிறேன். ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ்களை. ஒன்று என்னவென்றால், ஓராசிரியர் பள்ளிகள் 1000 நிறுவினவர் என்று சொன்னார்கள். அது 100க்கு 100 உண்மை. அதற்கு எனக்கு மத்திய நடுவண் அரசு எனக்கு விருதுகளை எல்லாம் தந்தது. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அதுபோல மற்றொரு ப்ராஜெக்ட் என்னவென்றால், எவ்ரி ஹோம் லைப்ரரி ஆங்கிலத்தில் சொன்னால், தமிழில் இல்லந்தோறும் நூலகம். இல்லந்தோறும் பலர் புத்தகங்கள் எழுதுகிறார்கள், பலர் புத்தகங்களை படிக்கிறார்கள், பல புத்தகங்களை வெளியிடுகிறார்கள். ஆனால் நான் புத்தகங்களை படிப்பதற்கென்று மக்களை தயாரிக்கிறேன். Preparing people to read books, அதான் என்னுடைய பணி. நான் சம்பாதித்திருக்கிற ஒன்று என்று சொன்னால், வேர்ல்டு புக் என்சைக்ளோபீடியா என்று ஒன்றை கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
அதுக்கு என்ன தமிழ் கலைக்களஞ்சியமா?
கலைக்களஞ்சியம், ஆமா.
கலைக்களஞ்சியம், ஆங்கிலத்தில் வேர்ல்டு புக் என்சைக்ளோபீடியா. நான் நல்ல காலத்தில் நல்ல சிறுவனாக இருக்கும்போது அது 22 வால்யூம்ஸு, அதுக்கு 22,000 ரூபா விலை அன்னைக்கு. என்னுடைய சொற்ப வருமானத்திலிருந்து நான் 300 ரூபா சம்பளத்தில் என்னுடைய பணியை ஆரம்பித்தவன். அப்போ அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டு 22,000 ரூபாய்க்கு 22 நூற்களை வாங்கி வைத்திருக்கிறேன். 22 வால்யூம்ஸ் அது இப்பொழுது என்னுடைய வீட்டில் இருக்கிறது. டாக்டர் மத்தியாஸ் இதெல்லாம் அச்சடிக்கிறது இது விளம்பரத்துக்காக. இப்படி இப்பொழுது 1000 பைகளை தயாரித்து பல இடங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். பல நண்பர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இது 1000, 10,000, குறைந்தபட்சம் 1 லட்சம், 19 லட்சம் மக்கள் கொண்ட குமரி மாவட்டத்திற்கு 1 லட்சம் பைகளாவது நாம் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். நண்பர்கள் உதவி செய்வார்கள் என்று நினைக்கிறேன். அதில் எனக்கு ஒரு நண்பர் செய்த உதவியின் நிமித்தமாகத்தான் இந்த பையை திருநெல்வேலி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையினர்கள் இதை எனக்கு கொஞ்சம் அன்பளிப்பாக தந்தார்கள். இதையும் ப்ரமோட் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய டார்கெட்டு 1 லட்சம் துணிப்பைகள் குமரி மாவட்டத்திற்கு. அதையும் கருங்கல் தமிழ் சங்கத்திற்கு அதை அர்ப்பணித்து அதற்கு அடையாளமாக இந்த பையை தலைவர் அவர்களுக்கு இதை அன்பளிப்பாக நான் வழங்குகின்றேன்.
குமரி முத்தமிழ்ச் சங்க தலைவர் முழங்குழி லாசர்.
இடத்திலே ஒரு அறையிலே வைத்தார்கள். எனவே அதற்கு பெயர் காப்பி அறை. காப்பி அறை, அந்த காப்பி அறை தான் கப்பி அறையாக மாறிவிட்டது. எனவே அவர் பிறந்த ஊருக்கு கூட அப்படி ஒரு தமிழ் மணம் உண்டு. அந்த தமிழ் மணத்தின் சார்பாக இந்த அமைப்பினை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்ச்செம்மல் ராயப்பன் அவர்களே, 40 ஆண்டுகளாக ஆசிரியர் பணியாற்றிய இனிய நண்பர், எல்லோருக்கும் பிடித்தமான நல்லவராய் விளங்குகின்ற அஜித் சிங் ஜான் அவர்களே, இங்கே கூடி நானும் பிறந்த மண் நெல்லை மண். அந்த நெல்லை மண்ணிலே குற்றாலத்திற்கு அருகில் தென்காசி பகுதியிலே வட்டத்தொட்டி என்ற அமைப்பை உருவாக்கி தமிழ் அறிஞர்களையெல்லாம் அழைத்து வீட்டிலே தங்க வைத்து உணவு கொடுத்து குற்றாலத்திலே குளிக்க வைத்து இலக்கிய நிகழ்ச்சிகளை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருந்தவர் டி.கே. சிதம்பரநாத முதலியார், டிகேசின்னு சொல்லுவாங்க. அவர் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய மனிதர், நல்லவர், அத்தோடு வல்லவர், மிகப்பெரிய தமிழறிஞர். கம்பராமாயணத்திலே மிகப்பெரிய புலமையுடையவர். கம்பராமாயணத்தை பற்றி தமிழ் ஒரு நல்லுலகத்தில் சாதாரண மக்களுக்கு தெரியாது. கல்கி பத்திரிகையில ஒவ்வொரு வாரமும் அதை பற்றி எழுதி, அதனுடைய கருத்துரை பொழிப்புரை எல்லாம் எழுதி தமிழ் கூறும் நல்லுலகத்திலே கம்பராமாயணத்தை பரப்பிய உரிமை இந்த டி.கே. ஒரு மிகச்சிறந்த தமிழ் அறிஞர் இருந்தார். அவர்தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ரெண்டு பேரும் மிக நெருங்கிய நண்பர் இருந்தார்.
அனுபவித்த வயது 16 வயதில். ஆனால் வந்திருக்கிறார். ஒருவன் ரெண்டு மரணத்தை பார்க்கக்கூடாது. ஒன்று பிள்ளைகளுடைய மரணத்தை பார்க்கக்கூடாது, இனி ஒன்று மனைவியினுடைய மரணத்தை பார்க்கக்கூடாது. மனைவியினுடைய மரணத்தை கணவன் பார்க்கக்கூடாது, கணவனுடைய மரணத்தை மனைவி பார்க்கலாம். பிள்ளைகளோடு பேரப்பிள்ளைகளோடு சேர்ந்து அவள் வாழ்ந்து விடுவாள். பிள்ளைகளுடைய மரணத்தை பெற்றோர் பார்க்கக்கூடாது. ஆனால் தீர்த்தாரப்பன் என்ற மகனுடைய மரணத்தை இந்த டி.கே. சிதம்பரநாத முதலியார் கண்டார், கொள்ளி வைத்தார், வேதனையோடு அமர்ந்திருந்தார். அந்த நேரத்திலே அவருடைய உயிர் நண்பராகிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு அங்கே சென்று ஆறுதல் கூற முடியவில்லை. ஏனென்றால் இவருக்கு நிறைய வயது. இப்போதுள்ள மாதிரி போக்குவரத்து இல்லை. உடனே ஒரு அஞ்சல் அட்டையை எடுத்தார், ஒரு இரங்கற்பா எழுதினார். எப்படி எழுதினாரு? எப்பாலும் போற்றும் இசைத்தமிழ் செல்வா என் அப்பா, அழகிய செல்லையா, நான் இப்பாரில் சிந்தை குளிர சிரித்தொளிரும் உன்முகத்தை என்னால் காண்பேன் இனி என்று எழுதினார். அருமையான கவிதை இந்த அஞ்சல் அட்டையிலே எழுதி அவருக்கு அனுப்பினார். இந்த அஞ்சல் அட்டை டி.கே. சிதம்பரநாதருடைய முதலியாருடைய கையிலே கிடைத்தது. அதை அப்படியே வாங்கினார், படித்தார், பல தடவை படித்தார். அதனுடைய இலக்கிய சுவையிலே எதுகை மோனை நயத்திலே ஈடுபட்டார். பட்டுவிட்டு திரும்ப கடிதம் எழுதினார். இப்படிப்பட்ட அழகிய இலக்கிய சுவை நிறைந்த கவிதையை பெறும் பொருட்டு இறந்து போக எனக்கு இன்னும் ஒரு மகன் இல்லையே என்று வேதனைப்படுகிறேன். எனக்கு இன்னும் ஒரு மகன் இருந்து அவன் இறந்து போனால் இப்படிப்பட்ட அருமையான ஒரு கவிதை கூட கிடைத்திருக்குமே. ஆக என்னுடைய மரணத்தை விட இந்த கவிதை தான் சிறந்தது என்று கவிமணிக்கு எழுதி. ஆக அந்த அளவுக்கு இலக்கியத்தின் மீது அந்த காலத்திலே மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்தார். சொன்னார், அன்னப்பறவை எப்படி நடக்குமோ அப்படி சீதை நடக்கிறாள் என்று சொன்னார். அன்னப்பறவை என்று ஒரு பறவை இல்லை, அது கற்பனை பறவை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த அன்னப்பறவை பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அந்த பாலை குடிக்க தண்ணீரை தனியாக வைக்கும் அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் அந்த ராமனுடைய நடையை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில், உடல் அமைப்பை தோளை எல்லாம் சொல்லுகின்ற நேரத்தில் கம்பர் சொல்வார், தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமல மன்ன தாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டார் மத்தே வாள் கொண்ட வெளியிலன்னார் வடிவினை யார்தான் முடிய கண்டார். அவன் ராம தெருவிலே பவனி சென்று கொண்டிருக்கிறார். அப்படி பவனி சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் ராமனுக்கு அப்போது திருமணம் ஆகவில்லை. அந்த அயோத்தி மாநகர் தெருவிலே பவனி சென்று கொண்டிருக்கிறார். செல்லுகின்ற நேரத்திலே எங்களுடைய இளவரசன் திருமணமாகாத ராமன் ஆணழகன் இப்படி வந்து கொண்டிருக்கிறானே என்று சொல்லி பெண்களெல்லாம் அவனை பார்க்கிறார்கள். அவனை பார்க்கின்ற காட்சியைத்தான் கம்பர் சொன்னார், தோள் கண்டார் தோளே கண்டார். பெண்கள் ராமனுடைய தோளை பார்த்த பெண்கள் சொன்னார். அதை கவியரசு கண்ணதாசன் தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனி எல்லாம் வேர்த்து என்று மூன்றே வரிகளிலே சொன்னார்.
போர்க்களம், கடுமையாக போர் நடைபெறுகிறது. போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே ராவணன் தோல்வி அடைகிறான். இன்று போய் நாளை வா என்று சொல்கிறான். அடுத்த நாள் போகிறான். ராமனுடைய அம்புகள் ராவணனுடைய உடம்பை அப்படியே தைத்திருக்கிறது. அதை கம்பர் வெள்ளருக்கம் சடைமுடியான் வற்படுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்க இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இளைத்தவாறோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கரந்த காதல் உள்ளிருக்கும் இடம் தேடி இளைத்ததுவோ ஒருவன் வாழி என்று சொன்னார். இதையே கவியரசு கண்ணதாசன் கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவன் அம்பு அது பாடல்ல உண்மை என்று நம்பு என்று சொல்கிறார். எனவே கவியரசு கண்ணதாசன் கம்பனுடைய பாரதிதாசன் சொன்ன 12,000 பாடல், கண்ணதாசன் சொன்ன அந்த 10,000 பாடல்களை 21 வரிகளிலே கம்பசூத்திரம் என்ற பகுதியிலே அருமையாக விளக்கினார். விளக்கிவிட்டு அந்த பாடலை எழுதுகிறார். எப்படி? 10,000 கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் முத்தாகவில்லை என்று பாடு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததெனச் சொல்லி என்னை போட்டுவிட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. அண்ணனோடு தம்பியர்கள் நாலாகிய ஐந்தாகிய ஆறு ஏழு ஆனவிதம் கூறி என்னை ஆளுகின்றான் மூளைதனில் ஏறி. தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவன் அம்பு அது பாடல்ல உண்மை என்று நம்பு. காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அது தலைமுறைக்கோ எழுதி வைத்த சீட்டு. கம்பனெனும் மாநதியில் கால்நதி போல் ஆவதென நம்புகிறேன் பாட்டெழுதும் நானோ அந்த நாயகன் தான் என்ன நினைப்பானோ என்று கம்பசூத்திரத்திலே கம்பராமாயணத்தில கருத்துக்களை அப்படியே 10,000 கவிதைகளை அப்படி மொத்தமா 21 வரிகளிலே அர்த்தம். தமிழ் ஒரு
நன்றியுரை பென்சாம். இலக்கிய மழையில் நனைந்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.